Coimbatore மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 68க்குட்பட்ட சிவானந்தா காலனி விஜயஷா மந்திர் மண்டபத்தில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனார் இயாப்பா நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பொதுமக்கள் மனுக்கள் அளிக்கும் நிகழ்வில் வரும் குறைகளை நிர்வாகத்திற்கே நேரில் தெரிவிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முகாமில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு துறை அலுவலரிடமும் கிடைக்கும் மனுக்கள் குறித்து கேட்டறிந்து அவற்றின் தீர்வுகளை விரைந்து வழங்க உத்தரவிட்டார். இந்த ஆய்வில் மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் இயாப்பா, மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, உதவி ஆணையர் செந்தில் குமரன், உதவி செயற்பொறியாளர் ஹேமலதா, மாமன்ற உறுப்பினர் கமலாவதி போஸ், உதவி நகர திட்டமிடுனர் கோவிந்த பிரபாகரன், சுகாதார அலுவலர் குணசேகரன், பொறியாளர்கள் நடராஜன், நாகராஜ், ஆய்வாளர் சரவணகுமார் மற்றும் பலர் உடனிருந்தனர்.